இங்கே போர் லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர் சண்டை உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற சித்தாந்தமா சினிமாவா இதாண்டா சண்டை சாதாரண அரசியலாடா நம்ம எடுத்து வைக்கிற அரசியலை இந்த நாட்டுல இவனா அதுக்கு எதிர்கொண்டு தன்னாப்புறங்கள் மூளைங்கிறது எனக்கு இருக்குது எனக்கு இவன் கடன் வாங்கி வேலை செய்யறவனுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்யற ஆளாடா நான் எனக்கு இருக்கிற சிந்தனைக்கே வேலை செய்ய ஆள் இல்லை கூட்டம் இல்லை நிச்சயமா எனக்கு தெரியாதா அவரோட நாங்க இருந்தோம் அப்படி ஒன்றா படுத்தோம் ஒன்றா தூங்கினோம் நக்குனும் தைச்சிட்டு இருப்பான் டேய் ரெண்டு விழுக்காடு அரை விழுக்காடு காவலுக்காடு வச்சுருக்கவனுக்கு அத்தனை சீட்டு இத்தனை ஓடிங்கும் போது எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு வச்சுருக்கவனுக்கு என்ன அம்பட்டு பேசியிருப்பான் அம்பிட்டு பேசியிருப்பான் இந்தியாவிற்கும் இந்த போருக்கும் எந்த சம்மந்தமும் என்றால் என்ன மயத்துக்கு உண்ணாக வரதுன்னுடா என்ன மயத்துக்கு உன்னாக வருதுண்டா எதுக்காக உன்னாக வரதுண்ட உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய வேண்டியது ஒன்றே ஒன்று மற்றவர்களுக்கு தேர்தல் நமக்கு போர் இது அரசியல் களம் அல்ல தேர்தல் களம் அல்ல போர் களம் அறிவாயுதம் ஏந்தி உயர்ந்த லட்சியத்தை கொண்டு களத்தில் நிற்கிற புரட்சிகர இது போர் எந்த பதவிக்காக எந்த பிரபாகரன் அங்கு இருப்பு கொள்வது இவர்களின் எதிர்கால அரசியலுக்கு இடையூறாக இருக்கும் என்று எண்ணினார்களோ அங்கே அந்த பிரபாகரன் என்ற பெருமிரன் இல்லாதிருக்கலாம் இந்த நிலத்திலே அவன் மகன் அவன் உடன் பிறந்தார்கள் இருக்கிற வரை இந்த நிலத்திலே உன் அரசியலுக்கு நீ இன்னைக்கு ஆடலாம் இருபத்தாறுக்கு பிறகு ஆட்டம் எப்படி எங்க ஆட்டம் ஆரம்பிக்குது நீம்பாரு இருபத்தி ஆறுக்கு பிறகு என்ன காரணத்திற்காக அந்த இடத்துல என் தலைவன் இருப்பு கூடாது என்று கருதினீர்களோ ஒரு நெருப்பை அணைத்து உலகெங்கும் பல கோடிக்கணக்கான நெருப்பை நீ பட்ட வைத்து விட்டாய் நீ நினைக்கிற ஒரு நெருப்பை குப்பையை போட்டு மூடிடலாம்னு இங்கே எல்லாம் எப்படிப்பட்ட தலைவர்கள் ஈழத்தை பேசுகிறவர்கள் கருணாநிதிக்கு எதிராக கொண்டாந்து நிறுத்துவார்கள் இந்தியாவை காங்கிரசை விமர்சிப்பார்கள் இந்தியாவிற்கும் இந்த போருக்கும் என்ன சம்பந்தம் கேட்பது யார் உங்களுக்கே தெரியும் இந்தியாவிற்கும் இந்த போருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்றால் என்ன மயத்துக்கு உண்ணாவிரதம் என்ன மயத்துக்கு உண்ணாவிரத எதுக்காக உண்ணாவிரதம் எனக்கார யார் உலகத்திலே முறையிட்டு போறேன் பாட்ட உண்ணாவிரதம் இந்தியாவுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லையே உண்ணாவிரத்தை முடித்து போகும்போது போர் நின்று விட்டது யார் சொன்னது பிரணாப் முகர்ஜி அப்ப பிரணாப் முகர்ஜி சொன்னா போர் நிக்குது அப்ப எப்படி சொன்னீங்க உண்ணாவிரதம் எதற்காக இருந்தீர்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் யாரிடத்திலே கோரிக்க வைத்து கருணாநிதிக்கும் போருக்கும் சம்பந்தம் இல்ல இந்தியாவுக்கும் சம்பந்தம் இல்ல அப்பொழுதுபோக இருந்தீங்க காங்கிரஸ் வேறோடும் வேறடி மண்ணாடும் ஒழிப்போம் இனி ஒட்டுமில்லை உறவுமில்லை என்று பேசியது யார் ஒட்டிக்கொண்டு உரசிக் கொண்டு நிற்பது யார் யார் ஈழத்தை பேசிங்கன்னா எல்லாவற்றையும் கருணாநிதிக்கு எதிராக கொண்டாந்து நிறுத்துவார்கள் எப்படி மழை விட்டாலும் தூவானம் விடாது என்று சொன்னது யார் பிரணா சொல்லிவிட்டார் போர் நின்று விட்டது என்றால் அப்ப பிரணாம் முகர்ச்சி சொன்னால் போர் பிரணா முகர்ச்சிக்கும் போர் என்ன சம்பந்தம் இந்தியாவுக்கும் போருக்குமே சம்பந்தம் இல்லைன்னா பிரணாமு பேச்சா ஏன் கேட்கணும் என்ன கொண்டு போர் நின்றுச்சுன்னு உண்ணாவிரத்தை முடிஞ்சு வந்த பதுங்கு குளிக்கல பங்கர்களை இருந்த இருநூறு முந்நூறு பேர் வெளியேறிட்டா நடந்தது என் தமிழ் மீது என் தாய் மீது என் தலைவன் மீது சத்தியமா நடந்தது போர் நின்றுச்சு வந்து பங்கருக்குள்ள இருந்த பதுங்குழி இருந்து வெளியில வந்துட்டான் இருநூறு பேர் முன்னூறு பேர் மூலியம் மொத்தமா கொண்ட போட்டு கொண்டு விட்டான் இதான் நடந்துச்சு பச்சை படுகொலை பண்ண படுபாதகர்கள் இவர்கள் அவருக்கு எதிராக திருப்பி விடுவார்கள் இதை விட கொடுமை ஈழத்தை பேசி என்ன போது ஈழத்தமிழர்களுக்கு ஓட்டா இருக்குது அப்ப இதுக்கு முன்னாடி பேசினீர்கள் அப்போது ஈழத்தமிழர்களுக்கு ஓட்டா இருந்தது ஏன் பேசினீங்க ஏன் அங்க என் தலைவன் இருந்தான் அந்த விடுதலை போராட்டம் எழுச்சியா இருந்தது அப்போது அதை பேச வேண்டிய தேவை இந்த நிலத்தில் உங்களுக்கு இருந்தது இப்போ ஈழத்தமிழனுக்கு ஓட்டா இருக்குது எங்களுக்கு வேண்டியது ஈழத்தமிழன் ஓட்டல்ல அவனுக்கு ஓட்டில் அது எங்கள் உரிமை அந்த தாயக விடுதலை என்பது ஈழத்தில் வாழ்ந்த தமிழனுக்கான விடுதலை அல்ல உலகெங்கும் பரவி வாழக்கூடிய பதிமூணு கோடி தமிழ் தேசிய மக்களின் தேச விடுதலை அது தெரியாதா உங்களுக்கு ஈழம் எங்களுக்கு வாக்கா ஈழம் எங்களுக்கு ஓட்டா எங்கள் உரிமை ஈழம் என்பது மூன்றெழுத்து சொல்லல்ல எம் உயிர் எம் மூச்சு ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மொத்த தமிழ் தேசிய பேரிடத்தின் விடுதலை என்கிற பெரும் கனவு என்ன ஈழத்தை பேசுவான் பிரபாகரனை பேசுவான் தமிழ் தமிழர் என்று பேசுவான் அதனால சீமானுக்கு ஓட்டு போடக்கூடாது என்றால் அந்த நிலையை பெருமையோடு இந்த மகன் இந்த நிலத்தில் எதிர்கொள்வ எதுக்கு தான் அரசியலுக்கு வந்து வெற்றி அடைய போறேன் இப்போ என்ன செய்ய போறேன் அதிகாரத்துல உட்கார்ந்தவன அடுத்த அடி அங்கதான்டா பாய்வேன் அங்கதான் போவேன் ஒரு சின்ன விளையாட்டுக்கு ஏதோ பேசிட்டுப்பா ஏதோ பேசிட்டுப்பா விளையாட்டுக்கு போயிட்டு இன்னைக்கு சொல்றேன்டா நான் வந்து முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்தவன என் மீனவனை தொற்றா சொல்றா பாக்குறேன் கைவுனர் சொல்றா பாக்குறேன் பார்க்க சொல்லு வெல்வாரு எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு வச்சு எப்படி வருவாருன்னு மூணு விழுக்காடு வச்ச அனுரா அனுரா அந்த இருக்கான்ல மூணு விழுக்காடு ஓட்டு ஒரு போது எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு வச்சு இருபத்தி ரெண்டு எட்டு வச்சிருக்கேன் நானு முதலமைச்சர் முடியாத இந்தியாவை யார் ஆள்றதுன்னு முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் இந்தியாவுக்கு நானா பிரதமர் அது மோடி ராகுலுக்கும் ஜண்ட எட்டாவது என் சின்னத்தை தேடி இருக்கான் இப்ப நீ எப்படி குட்டி கருண் அடிச்சாலும் விவசாயினா சீமான் சீமான் விவசாயி அதுல உனக்கு குழப்பம் வரும்னு மூஞ்சியா அது சீமான ஒண்ணும் பண்ண முடியாது என்ன

குவாரி ஒரு குவாரி ஓனர் ஆபீசர் முகல வாங்க இருங்க உங்களுக்கு இருக்கு ஏன்னா எங்களை எல்லாம் என்ன பார்த்தா தெரியுது இப்படி உன்னையே நண்பு தம்பிதங்கள் அறிஞ்சுக்கணும் நீ அடிமை நான் அடிமை நாம் அடிமைகள் நமக்கென்று ஒன்னும் இல்லை நீ எல்லாவற்றை இழந்து நிற்கிறாய் ஆனால் இழந்ததை கேட்டு போராடி பெறுவதற்கு நின்று போராட உனக்கு நிலம் இல்லை ஆசிரியர் பெருமக்களாந்தவன் வீதியில் நிற்கிறான் ஒண்ணு மனம் ஜாக்டோஜியோ போராடுறான் வீதியில் நிற்கிறான் போக்குவரத்து தொழிலாளன் வீதியில் நிற்கிறான் வீடு தேடி அரசு ரோடு தேடி மக்கள் போராடுறதுக்கு பதிமூணு லட்சம் பேர் தமிழ்நாடு தேர்வாணையத்தில் தேர்ந்தெழுது ஒருத்தனுக்கும் வேலை இல்ல என்ன பண்ணுவா சீமான் பதிமூணு லட்சம் பேர் இல்லடா எல்லா பேருக்கு அரசு வேலை கொடுப்பான்டா பிரபாகரம் மகன் எல்லா பேருக்கும் அரசு நோ ஊபர் ஓலா நோ இட் யாரா அந்த முதலாளி யாரா சொல்றேன் முதலாளி யாராவது தெரியும் ஊபர் ஓலா தெரியாது என்னென்ன வித்த காட்டுவேன் மட்டும் பாரு ஒரு ஆறு மாசம் கழிச்சு இந்த இந்த பாரு நானும் தூங்குறதெல்லாம் அந்த எவனையும் தூங்க விடுறதில்ல கல் பாத்துக்கிட்டே இருக்கு எவனையும் தூங்கணும் இன்னைக்கு இதை முடிச்சேன்னு நினைக்கிறியா அப்புறம் பனையற போவேன் அங்கே போவேன் அப்புறம் தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியல இருந்து வெளியேற்றான்னு போடுவேன் அப்புறம் மாடை ஓட்டிக்கிட்டு மலை மேல போவேன்

அப்படி ஏக்கமா எங்களை பார்த்தது ஞாபகம் வரும் நீ இப்படித்தான் கற்பனை செய்யணும் நீ நல்ல தன்மான மிக்க தமிழ் மகன் தமிழச்சி பிள்ளை பால் உடிச்ச பிள்ளைகள் தான் யோசிக்கணும் நம்ம தங்கையை வன்புணர்வு செய்தார்கள் அது செய்தி அல்ல பதினோரு பேர் மாறி மாறி வன்புணர்வு செய்யும் போது நம் தங்கை இப்படி எப்படி யோசிப்பால் இத்தனை ஓடிமான தமிழ் மக்கள் என் உடன்றந்தார்கள் என் அண்ணன் தம்பிகள் என் சித்தப்பன் பெரியப்பன்மார்கள் என் தாத்தா பாட்டிமார்கள் மானத்திற்காக உயிரவிட்ட இனக்கூட்டமே இப்படி சிங்கள நாய்கள் என் மானத்தை கெடுக்கிறார்களே தடுக்க ஒருவரும் இல்லையா என்று எண்ணி அந்த நேரத்தில் அவள் என்ன ஓட்டம் அவள் மன ஓட்டம் அவள் சில்லை எப்படி இருந்திருக்கும் என்பதை எண்ணி பார்த்தால் நீ தூங்கிட்டினா அதுக்கப்புறம் பேசுறான் தம்பி பாலச்சந்திரன் அந்த ரொட்டியை வாயில வச்சு எத்தனை ஓடி சொந்தம் அவனுக்கு என்ற வீடு கட்ட போராடினானா தான் பிறந்த இனத்திற்கு நாடு கட்ட போராடினானா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் சிந்தியுங்கள் சமரசம் அதிபனாயி சொகுசாக வாழ்ந்திருக்கலாம் இப்போ நாம நினைச்சிருந்தால் வாழ முடியுமா முடியாதா டேய் ரெண்டு விழுக்காடு அரை விழுக்காடு காவலுக்காடு வச்சிருக்கவனுக்கு அத்தனை சீட்டு இத்தனை கோடிங்கும் போது எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு வச்சிருக்கவனுக்கு என்ன எம்பிட்டு பேசிருப்பான் எம்பிட்டு பேசிருப்பான் சொல்லு பாப்போ பத்து பேர் உள்ள போகலாம் நீங்க உள்ள போய் போனவன் என்ன பண்ணான்னு கேட்டா பதில் என்ன போனவ என் மேசேஜ் அதை மாட்டு சாணிய இருக்கும் என்ன பண்ண என்ன பண்ணினார்கள் இவர்கள் பேசுவதை நமக்கு துரோகி யாரு எதிரி யாருன்னு தெரியும் ஆனால் எதிரியும் துரோகியும் விடாபத்தானவர்கள் அந்த துரோகியும் எதிரியும் தற்காத்து நிக்கிறான் பாரா நம் இனம் சார்ந்தவன் அவன் தாண்டா பேராபத்தானவன் குறுக்க குறுக்க ஓடறான்டா வெட்டா ஓங்கும் போது குறுக்க வந்துடாண்டா ஆத்தாடி சின்னத்தா மகன்ல ஆத்தாடி பெரியமா மகன்ல ஆத்தாடி சித்தப்பாவில இதுல தாண்டா நம்ம இது இனிமே அந்த பாவம் பார்க்க கூடாதா ஏறி அடிச்சிட வேண்டியதுதான் கொண்ட கொள்கைக்கு லட்சியத்துக்கு எதிராக பெத்த தாய் தந்தரே வந்தாலும் நமக்கு எதிரிதான் இங்கே போ லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர் சண்டை தமிழ் தேசினத்தின் உரிமை விடுதலை என்ற புனித கனவை உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற சித்தாந்தமா சினிமாவா இதான்டா சண்டை சாதாரண அரசியலோட நம்ம எடுத்து வைக்கிற அரசியலை இந்த நாட்டில் இவனா அது எதிர்கொண்டு தன்ன பிரங்கிறா சும்மா என்ன சொல்லிட்டே இருக்கணும் நீயே பயந்துருவா என்னயா இந்த வருத்துவராப்ள அப்படின்னு கொளவெறியில் இருக்கின்றனன் தம்பி எல்லா வேதனைக்கும் ஒரே மருந்து தான் சாதனை தான் இதைத்தான் ஹரிவாசன் அண்ணன் அம்பேத்கர் எல்லா துருங்க போட்டுக்கும் ஒரே சாவிதாண்டா ஆட்சி அதிகாரம் டப்ல அதிகாரத்தை பிடி பிறகு அடி இதை உள்வாங்கிக் கொண்டு களத்தில் நீக்கணும் நம்ம நிலங்கும் புதகொழிதான் நிலமங்கும் தான் நிலமங்கும் எலும்பு கூடுகள் தான் ஆனால் இவர்களை போல நாம் விட்டு விட்டு போக முடியாது இல்லையா இவர்களை போல மறந்து கடந்து நடந்து போக முடியாது இல்லையா முடியாது இல்லையா இறைமகன் ஏசு சொல்றார் ஏன் ஸ்டாடினை போய் ஏன் பார்த்த நான் என்ன செய்யணுங்கிறது எல்லாரையும் எனக்கு எழுதி விடுறான் ஆஹா பல் எட்டு மணிக்கு விலக்கணும் தொலை கூடாது ஆஹா அந்த சட்டை போடாத இந்த சட்டை போடு ஆ ஏன் நீ வெள்ளை சட்டையை போடுற இது எல்லாம் என்னடா கடன் வாங்கி மூளை மூளைங்கிறது எனக்கு இருக்குது எனக்கு இவன் கடன் வாங்கி வேலை செய்யறவனுக்கு நான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்யற ஆளாடா நான் எனக்கு இருக்கிற சிந்தனைக்கே வேலை செய்ய ஆள் இல்லை கூட்டம் இல்லை அவரை ஏன் பார்த்தானு தேவ வாசகம் இறை செய்திருக்குது விருந்தில் நல் விருந்தில் நீ பங்கேற்கலைனாலும் துயரத்தில் பங்கேறுங்குது ஒருத்தர் துன்பத்தில் போய் பங்கேற்றுங்குது ஏன் துயரத்தில் பங்கேற்கும் போது இதேபோல் துயரம் இதேபோல் துயரத்தை இதேபோல் துயரம் நமக்கும் நடக்கும் இதேபோல் துயரத்தை நாமும் கடக்க வேண்டும் என்பதை அது படிப்பிக்குங்கிறார் இறைமகன் இயேசு உனக்கு நினைக்கிறேன் அதனால அரசியல் நிலைப்பாடு அரசியல் கோட்பாடு வேறு கருத்து முரண் வேறு மானுட வெறுப்பு வேறு மானுட பச்சு வேறு ரெண்டையும் போட்டு குழப்பிக்கூடாது ரெண்டையும் போட்டு குழப்பிக்கூடாது கூடாது எல்லா கட்சியிலையும் நமக்கு சொந்தக்காரர் எல்லா கட்சியிலையும் நமக்கு ஆதரிக்கிறவங்க முப்பத்தாறு லட்சம் பேர்ல திமுக இருக்கிற அமைச்சர் பெருமக்களின் பேரணும் பேத்தியிலும் போட்டது இருக்கு அதிமுக இருக்கிற மாவட்ட செயலாளர் பேரணும் போட்டது இருக்கு பிஜேபி இருக்கிறவங்க போட்டது இருக்கு காங்கிரஸ் கட்சிக்காரங்க வீட்டில் இருக்கிற பேரணும் பேத்தியும் போட்டது இருக்கு முப்பத்தாறு லட்சம் இருபத்தி ஆறுல ஒரு கோடியே இருபது லட்சம் இருபத்தி ஆறு லட்சம் ஆகிறதுக்கு ரொம்ப நாளாக அதனால இதெல்லாம் எதுக்கு இந்த போராட்டம் எல்லாம் வெறி வன்மம் அதை ஏத்திக்கிற சோறு வருதா படக்கணும் இந்த படத்தை ஒரு தடவை எலும்பு கூட என் இறுக பற்றி இருக்கிற அந்த பிஞ்ச பாடுறா தாயை பற்றி தாய் மொழி தமிழை பற்றி தாயின் மாறோட அண்ணஞ்சு கிடக்கிறான்டா ஒரு பச்சை பிள்ளை அப்படி தாய் மண்ணையும் தாய் மொழியும் தமிழ் பேரினத்தையும் பற்றி நில்லுங்கள் ஒவ்வொருவரும் நாம் பற்றி நிற்க வழியே கிடையாது நீ ஒன்னு கவனிச்சுக்க எல்லா சாதிக்கும் தலைவர்கள் எல்லா மதத்துக்கும் தலைவர்கள் ஆனால் அவன் சாதிச்சது என்னன்னு மட்டும் சொல்லு ஆனால் நீ பிறந்த பெருமை மிக்க தமிழன் என்கிற இனத்திற்கும் உன் மொழிக்கும் தலைவன் இல்ல யாருக்கா நம்மை விட்டால் யாருக்கும் நாதி கிடையாது கோணாருக்கு தலைவர் தேவருக்கு தலைவர் நாடாருக்கு தலைவர் நாடாரை அடித்தால் கோணாருக்கு கண்ணீர் வராது கோணாரை அடித்தால் தேவருக்கு வராது தேவரை அடித்தால் தேவேந்திரர் அழமாட்டார் ஆனால் அதில் யாரை அடித்தாலும் தமிழ் பிள்ளைகள் நாங்கள் அனுபவம் இந்துவை அடித்தால் இஸ்லாமியர் கண்கலங்க மாட்டார் இஸ்லாமியர் அடித்தால் இந்து வருத்தப்பட மாட்டார் ஏனால் அடிப்பவரே அவராதான் இருப்பார் இதில் யார் முதுகில் அடிபட்டாலும் முதலில் வெடித்து துடித்து தடுக்க போராடி கலங்கி நிற்பவர்கள் பிரபாகரனின் பிள்ளைகள்தான் என்பதை தமிழ் சமூக புரிந்துகொள்ளும் புரிந்து இது வெறும் அற்ப அரசியல் ஓட்டுக்காக நிற்கிற அரசியல் இல்லது மாபெரும் அரசியல் புரட்சி அதனால்தான் இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்தோம் செம்மணி படுகொலை என்பது அங்கே நிகழ்ந்த படுகொலையில் ஒரு துளி லட்சக்கணக்கான மக்கள் கொண்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் பத்தாயிரம் பேரை செத்து போனார்கள் என்று ஒரே சொல்லில் முடித்து விட்டான் கேட்க நாதி கிடையாது இந்த நிலையில் பன்னாட்டு சமூகம் நமக்கான நீதி விசாரணை தடையின்றி நீதி விசாரணை வரணும் அது எப்போது வருமென்றால் தமிழ் தேசிய இனத்திற்கென்று ஒரு அரசு தமிழ்நாடு அரசு தமிழர் அரசா வரணும் தமிழ் இனத்தில் பிறப்பனெல்லாம் எல்லாம் தமிழன் இல்லை என் உடன் பிறந்தானே ஒரே நிலம் பச்சையாகத்தான் இரண்டும் வளர்கிறது நிலம் ஒன்று நிறம் ஒன்று ஆனால் இது நெல் இது புல் விளங்குதுன்னு நினைக்கிறேன் உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் பிறந்திருப்பான் அவன் இனத்துக்காரன் இல்லை அதை நல்லா கவனிச்சுக்கணும் எவன் புல்லு எவன் நெல்லுன்னு தெரியாம நம்ம ஓடிட்டு இருக்கோம் துரோகி எங்கடா இருக்கான் இங்கதான்டா தான் இருக்கான் பக்கத்தில் இருக்கான் எதிரி எப்பவும் தூரா இருக்கான் இருக்கான் தலைவன் என்ன சொல்றான் இன்றைய துரோகி நேற்றைய நண்பன் நாளைய துரோகி இன்றைய நண்பன் எங்க இருக்கான் பக்கத்தில் இருக்கான் எதிரி எப்பவும் உன் பலத்தை குறிவைப்பான் துரோகி எப்பவும் உன் பலகினத்தையே குறிவைப்பான் நிச்சயமா எனக்கு தெரியாதா அவரோட நாங்க இருந்தோம் அப்படி ஒன்னா படுத்தோம் ஒன்னா தூங்கணும் நக்கணும் வச்சிருப்பான் எதிரி கவனமா இருப்பான் அவன் என்ன செய்வான்னு தெரியலையே ஐயோ என்ன பண்ற ஐஎஸ் என்ன ரிப்போர்ட் சொல்லுது சார் வீடு வீடுக்கு போக சொல்றாரு சார் அப்ப நீனும் போயா அதான் நடந்துட்டு இருக்குது அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் பிள்ளைகள் இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட பிள்ளைகள் இந்த தருணத்தை இந்த வரலாற்று வாய்ப்பை கார்த்தி சொன்னது மாதிரி இது வரலாறு நமக்கு கையளித்திருக்கிற ஒரு அரிய வாய்ப்பு இதை விட்டுறாதி விட்டீங்கன்னா கஷ்டம் தமிழ் என்ற ஒரு மொழி இருந்தது தமிழர் என்ற ஒரு இனம் இருந்தது அது பெருமைகளோடு வாழ்ந்து சிறந்த ஒரு மூத்த இனம் இந்த எந்த அடையாளமும் உனக்கு இருக்க இந்த கீழடி வச்சுட்டு என்ன விளையாட்டு அது தமிழர் நாகரீகம் அங்கீகரிக்க மாட்டான் கொடுமை ஆப்பிரிக்க நாகரிகம் சொல்லிட்டு போயிருவேன் போடாத ஆப்பிரிக்க எப்படி இருக்கு இப்ப வர்றாபி நாளைக்கு நம்ம ஐயா நம்ம பாட்ட ராஜராஜ ராஜேந்திர சோழன அவன் கட்டுன சே நாகநாதர் கோயில செங்கல் செங்கலா பேத்து ஒரு கோயில் கட்டி வச்சிருந்தாரு நாகநாதருக்கு செங்கல் செங்கலா பேத்து வச்சுட்டாங்க யுனெஸ்கோ நிறுவனம் சொல்லுது தொன்ம அடையாளங்களை பழமையான அடையாளங்களை பாதுகாப்பதில் இவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை இந்தியர்களுக்கு தமிழர்களுக்கு என்று நம்ம பாட்டம் கட்டின கோயில் செங்கல்களாக பிரிச்சு எடுக்கப்பட்டு நாளைக்கு வந்து என்ன பேசுவார் ஆயிரமாவது ஆண்டுல இந்து இந்து பேரரசன் ராஜராஜ சோழன் ராஜேந்திரன் காலத்துல இந்த நாடு ஏது இந்தியான்னு ஒரு நாடு ஏது இப்படி ஒரு சொல்லு ஏது மதம் ஏது அவன் சொல்லும் போதே முருகன் தமிழ் கடவுள் அப்ப சிவன் பெருமாள் திருமாள என்ன கடவுள் ஏன் அந்த கேள்வி எல்ல முருகன் தமிழ் கடவுள் சிவன் யார் நீ வெங்கடாசலபதி சீனிவாசன் பேர் மாத்தன ஓளாயிருவ திருமால் யார் முதல்ல சொல்லு யாரோட இறை சிவனை நீ ருத்ரன் என்று மாத்தினால் சிவன் யார் யார் யாரோட இறை பதில் அது ஒரு ஏமாந்த ஒரு கூட்டம் பழைய காலத்தில் கூட்டம் இழந்த எங்கள் பண்பாட்டை நிலத்தை வளத்தை போராடி மீட்பதற்குத்தான் இந்த நிலத்திலே மாலத்தமிழ் பிள்ளைகள் இன உணர்வும் மான உணர்வும் கொண்டு இந்த மண்ணிலை கிளர்ந்து நீக்கிறோம் ராஜேந்திர சோழன் அவர் சொல்லுவார் அவ்வளவு போற்றதற்குரிய பெருமகன் அவர் என்றால் இந்திய கப்பல் படைக்கு வந்து ராஜேந்திர சோழன் படை இந்த நாட்டில் முதன் முதலாக கப்பல் படை வச்சிருந்தவன் அவன்தான் அவன் தான் நான் கூட சொன்னி வந்து குடியரசுத் தலைவராக இருக்கும் போது இந்த நாட்டுக்கு ஒரு கப்பலுக்கு அர்ஜுனான் பெயர் வச்சு நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறேன் அர்ஜுனன் அப்படி பார்த்தா நீ ஏவுகணை ஏவுகணைக்கு நீ வந்து அர்ஜுனன் கூட பெயர் வச்சிருக்கலாம் அவரே சொரார் அந்த நிகழ்ச்சி இந்திய கப்பல் படையின் முன்னாடி அரசேந்திர சோழன் என்று பிரணாப் முகர்ஜி பேசினது இருக்கு அப்படின்னா என்ன பண்ணிருக்கணும் நீ அரசேந்திர சோழன் தானே பேர் வச்சிருக்கணும் என்ன சேட்டை பிரதமர் சொல்லிட்டாரு அப்படின்னு எப்படி செஞ்சில் இருக்க நம்ம கோட்டைய ஆனந்த கோன் மகன் கிருஷ்ண கோன் மகன் கோனேரி கோன் அவனுடைய வாரிசுகள் முன்னூறு ஆண்டுகள் அந்த கோட்டையை தலைமையிடமா வைத்து ஆண்டுகான் என் பாட்டை என்னுடைய கோட்டையை மராட்டிய மன்னர்களினுடைய படைத்தளம் என்று அமெரிக்காவின் யுனெஸ்கோ அறிவிக்குது அதை பிரதமர் சொல்லிட்டார் அப்படின்னு பிரதமர் சொல்லிட்டா பிரதமர் சொல்லிட்டா எப்படி இருக்கு திருப்பி என்ன பண்றது மறுபடி கோணேரி கோன் கோட்டை மீட்பு முற்றுகை போராட்டம் செஞ்சு இல்ல என்ன பாட்டாங்க போராடினாங்க நம்ம கையை உயர்த்திக்கிட்டு அறிவாயுதமேந்து போராட வேண்டிதான் கொஞ்ச நாள் இப்படி கத்திக்கிட்டு இருப்போம் அதிகாரத்துக்கு வந்த பெரிய வளைவு கோனேரி கோன் கோட்டை எப்படி போடுவேன் கோனேரி கோன் கோட்டை ரெண்டு துணைக்காவையும் இங்க எவன் வந்தாலும் தூக்கி அடிச்சு உள்ள போடு எவனாவது மராட்டியன் கிராட்டி மான தமிழ் மண்ண மராட்டிய கோட்டை என்ன போடு கிழிக்குதுங்க சான்று ஆவணம் கல்வெட்டு அங்க இருக்குது ஆனந்த கோன் மகன் கோன் மகன் கிருஷ்ணகோன் மகன் கோனேரி கோன் ஆண்டதுன்னு கல்வெட்டு இருக்குது ஒர் பா இருக்குது செம்பியன் கோன் காடவர் கோன் இவெல்லாம் நீ திடீர்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பிரச்சனை கிடையாது எல்லாமே பிரச்சனை அதனால என் உடன் பிறந்தார்கள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய வேண்டியது ஒன்னே ஒன்னுதான் மற்றவர்களுக்கு தேர்தல் நமக்கு போர் இது அரசியல் களம் அல்ல தேர்தல் களம் அல்ல போர் களம் அறிவாயுதம் ஏந்தி உயர்ந்த லட்சியத்தை கொண்டு களத்தில் நிக்கிற புரட்சிகர இது போர் ஒன்னே ஒன்னுதான் தான் வென்று வெற்றி ஒன்றை தவிர நமக்கு எந்த விடிவும் கிடையாது வெறி கொண்டு பாயுங்க போட்டி போடுங்க போட்டி போடுங்க நாட்டை வெல்லணும் நாட்டை வெல்லணும் இல்ல உன் தொகுதியை வெல்லணும் அப்படி ஒவ்வொரு வீரனும் போரிடு நாட்டை வெல்லுவான் ஒரு பிரச்சனையும் கிடையாது அடி பாத்துவ நம்ம நிறுத்த வேட்பாளர் மாதிரி இந்திய எவனாவது வேட்பாளர் நிறுத்தி எல்லாவற்றுக்கும் துன்ப துயரங்களுக்கெல்லாம் ஒரே நம்முடைய வெற்றி தான் செம்மணி படுகொலை மாறி நம் இனப்படுகொலை எல்லாவற்றுக்கும் நீதி பெற்று தனித்தமிழில நாட்டை மலரச் செய்ய வேண்டுமானால் நமக்கென்று ஒரு அரசியல் வலிமையும் அதிகார வலிமையும் தேவை அந்த அதிகாரத்தை நோக்கி பாய் அதை தவிர வேற வழி இல்லை செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட நம்முடைய மக்கள் எலும்பு கூடுகளாக காட்சியாக சாட்சியமாக நின்று கொண்டிருக்கிற நம்முடைய சொந்தங்கள் களத்திலே உயிர் நீத்த நம் இன உறவுகள் போராடி இன விடுதலைக்காக தன்னுயிரை தந்த மாவீரர்கள் எல்லோருடைய கனவையும் நிறைவேற்ற நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு அரசியல் விடுதலை அதுக்கு அதிகாரத்தை பிடிப்பதை தவிர அவர் வழியில்லை வென்றாக வேண்டும் தமிழ் ஒன்றாக வேண்டும் தமிழர் அதிகாரம் மிக வலிமையானது நமது அதிகாரம் நம் மக்களுக்கானது புரட்சி எப்போதும் வெல்லும் நம் வெற்றி நாளை அதை சொல்லும் நம் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்